Sir, good morning sir.
சொல்லுங்க.
சார், கோயம்புத்தூர்ல உங்க ஏதாவது கிளாஸ் இருக்குங்களா சார்? இல்லைங்க ஏதாவது கிளினிக் இருக்குங்களா சார் கோயம்புத்தூர்ல? நான் வந்து கோயம்புத்தூர் சார்.
இல்லை, நம்ம கிளினிக் எதுவும் இல்லை. பட் acupuncture கிளினிக் நிறைய இருக்குது. நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா வரும். நியர்பை கிளினிக், எனி கிளினிக் நீங்கள் விசிட் பண்ணுங்க.
சரி
ஓகேங்களா?
சார், ஓகேங்க சார். எனக்கு அந்த முட்டி வலி இருக்குங்க சார்.
ஓகே.
ஒரு லெஃப்ட்ல ரைட்ல மாற்றி மாற்றி இது மாதிரி இதாக இருக்குங்க சார். உட்காந்துச்சுன்னா அந்த
இப்போதைக்கு ஃப்ராக்டல் therapy நம்ம சொல்லி கொடுத்த மாதிரி லைக் 2 விரல்கள் இருக்குது, நடு விரல் அண்ட் மோதிர விரல். அதில் இந்த இதை மூட்டு.
ஓகே.
ஓகேங்களா? இங்கே நீங்கள் அழுத்தம் கொடுங்க. இப்போ முட்டி வலிக்கு இதுவே நல்ல ரிலீஃப் கொடுக்கும்.
சரிங்க சார். ஓகேங்க சார், ஓகேங்க சார்.
சரிங்களா? முழுமையாக சரியாகிறதுக்கு மேற்கொண்டு வகுப்புகள் வந்து படிங்க. ஓகே.
ஓகேங்க சார்.
கோல்டு சர்டிஃபிகேஷனில் நீ பெயின், முட்டு வலிக்கே வந்து ஒரு 2 மணி நேரம் வகுப்பு எடுத்திருப்பேன். ஏன்னா different type of knee pain இருக்குது மூட்டு வலியிலேயே, மூட்டு.
ஓகே.
ஓகே. ஸோ அப்போ அது என்ன பிரச்சனை கண்டுபிடிச்சி நம்ம ட்ரீட் பண்ணாதான் நம்மளுக்கு முழுமையாக சரியாகும். ஜஸ்ட் வலிகளுக்கு நிவாரணம் இல்லாமல் முழுமையான சிகிச்சை நம்ம கொடுக்க முடியும்.
ம்.
சரிங்களா?
ஓகேங்க சார். சார், உங்கள் அப்பாயின்மெண்ட்டு என்ன எப்படி சார்? சென்னை தான் வரணுங்களா சார்? கோயம்புத்தூர் விசிட் பண்ணுவீங்களா சார்?
இல்லை, கோயம்புத்தூர்ல பண்ணுறது இல்லை. ஈவன் சென்னையிலயும் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் இருக்குது. நம்ம ஹாஸ்பிட்டல் கொலாபரேஷனோட நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
சரிங்க.
நிறைய டாக்டர்ஸ் இருக்காங்க. நானும் அதிகமாக நான் அப்பாயின்மெண்ட்ஸ் கொடுக்கறது இல்லை.
சரி.
என்னுடைய ஃபோக்கஸ் ஃபுல்லாக வந்து டீச்சிங் தான். நிறைய விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ அண்ட் என்னோட பிரதர் சிஸ்டர் எல்லாமே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே.
ஓகேங்களா? ஸோ நாங்கள் வந்து ப்ரொஃபஷன் வந்து பிரிச்சுக்கிறோம். ஓகே. லைக் ஏன்னா healing ட்ரீட்மெண்ட் வந்து it's a full time, like it takes lot of time.
ஓகே.
அதில் ஃபோக்கஸ் பண்ணோம் அப்படின்னா, ஏன்னா நிறைய பேஷண்ட்ஸ் பார்க்கும் பொழுது இதில் வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியாது. ஓகே. ஸோ இப்போ என்னுடைய ஃபோக்கஸ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மற்றவங்களுக்கு டீச் பண்ணுறது, ரிசர்ச் பண்ணுறது, இது ரிலேட்டடாக.
ஓகே.
ஓகே. கிளினிக் வந்து அண்ணா நகரில் இருக்குது. ஓகே. ஸோ அங்கே டாக்டர்ஸ், ஹோமியோபதி டாக்டர்ஸும் இருப்பாங்க, acupuncture டாக்டர்ஸ் இருப்பாங்க, சித்தா டாக்டர்ஸ் இருப்பாங்க. It's a common thing. Okay. So அதனால் வந்து நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு பல்ஸ் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன சிகிச்சை கொடுத்தா ரிசல்ட்ஸ் கொடுக்க முடியுமோ அந்த சிகிச்சை கொடுப்போம். நான் சொல்றது புரியுதுங்களா?
மெயின் எனக்கு கொஞ்சம் ஃபெர்டிலிட்டி ப்ராப்ளம் இருக்குங்க சார்.
அதாவது வரக்கூடிய பேஷண்ட்ஸுக்கு ஏற்ப சிகிச்சை கொடுப்போம். ஸோ அதனால வந்து நீங்கள் விசிட் பண்ணுறத ஹாஸ்பிட்டலுக்கு விசிட் பண்ணலாம்.
ஓகே.
மற்றபடி acupuncture வந்து இட்ஸ் எல்லாருமே லேர்ன் பண்ணி நீங்களா ட்ரீட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். ஸோ நீங்கள் எளிமையாக நீங்கள் கற்றுக்கலாம். என்ன கொஸ்டின் கேட்டீங்க சிவகுமார்?
இல்லை சார், இப்போ ஃபெர்டிலிட்டி ப்ராப்ளம் இருக்குது செக்ஷுவல் இதில். அது cure ஆகுமா என்ன உங்க தெரியல.
ஓகே. நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். ஓகேங்க. நீங்களும் வாங்க, ஒய்ஃபையும் கூட்டிகிட்டு வாங்க நல்லபடியாக. சரிங்களா? இப்போதைக்கு SP6 point, ST36 point use பண்ணுங்க தினமும்.
சரி.
SP6, ST36.
okay
Okay. ரெண்டுமே இன்ஃபர்டிலிட்டி ப்ராப்ளத்தை சரி செய்யக்கூடிய புள்ளிகள்.
சார், டைமிங் வீடியோவில் கொஞ்சம் சொல்லி தர்றீங்களா சார்? அது SP6 SP.
நான் ஏற்கனவே நீங்கள் அட்டன் பண்ணலையா? டே 1 செஷனில் நான் எடுத்திருந்தேன் ரெண்டு பாயிண்ட்டுமே.
இல்லை, பண்ணேன் சார். இப்போ இடையில இந்த கிளாஸ் கேப் ஆச்சு இல்லைங்களா? அதில் கொஞ்சம் பிஸி.
ஓகே, ரெக்கார்டிங் பாருங்க, ரெக்கார்டிங் பாருங்க. ஏன்னா நிறைய பேர் இருக்காங்க, எல்லாருக்கும் ஆன்சர் பண்ணணும்.
Okay sir. Okay sir.
So recording பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். ஓகே, ஸோ ரெக்கார்டிங் நீங்கள் ஜஸ்ட் ரெக்கார்டிங் வந்து யார் கேட்டிருந்தீங்க, லைக் எவ்வளோன்னு தெரில, இப்போ எவ்வளோ 299 சம்திங் எக்ஸ்ட்ரா பே பண்ண நினைக்கிறேன் ரெக்கார்டிங்க்கு. Recording and certification just support team கேளுங்க, அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. ஓகேங்களா?